வாங்கி வச்சிருக்கோம், வந்துட்டாங்களோ?
வீட்டை வந்ததுதான் மாமி.
கை கிட்ட எல்லாம் வருதுன்னா போதும்.
நான் நல்லா பார்த்தனே.
அவன் அமைதியாக்கணும், அதுதான்.
நல்லா தின்றுக்கா, ஏதாவது தின்றுக்கா போல.
அந்த ஜோடி மாடுகளை காணோம் வந்து அப்படியே போய் அந்த இதுக்குள்ள இருந்தது. இதை கொண்டு என்ன செய்யுங்க?
காட்டில் விட்டுருவாரு, நாமளை காட்டில் விட்டுருங்க.
மேலே தலை எடுத்துங்க. வலையை எடுக்கணுமாண்ணே?
அந்த கட் பண்ணிடுவோமா அண்ணா, அந்த இதை மட்டும் மூர்த்தி.
இங்கே வெளியே இருந்து எடுங்க கொஞ்சம் தண்ணியை தண்ணியை சேர்த்து. இரு இரு இரு.
இவனே.
புறா புறா புறா.
என்ன கையாலையா? ஏய், தலை.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
இங்கிட்டு வா சத்துறாங்களா?
பக்கத்துல வருதுன்னா.
முகம் பாரு, இங்க பாரு, படம் எடுக்குது நாகம்மா.
அந்த கால் கால் எடுங்க அங்கிட்டு, கால் எடுங்க அங்கிட்டு.
வெள்ளிக்கிழமை வந்துங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.
ம்.
இரு இரு இரு.
வெளியே கொண்டு வந்துருமா?
பையில வைக்க
இங்க ஒரு பக்கம் வெளியே வெளியே.
நல்லா பெரிய பாம்பு தான், நல்லா பெரிய பாம்பு தான்.
ரொம்ப பெருசு.
உங்களையும் எடுத்துக்கங்க.
அண்ணா, அந்த சின்ன பாதை மட்டும்தான் இருக்கு.
மேலே தலை எடுத்துங்க. வலையை எடுக்கணுமாண்ணே?
அந்த கட் பண்ணிடுவோமா அண்ணா, அந்த இதை மட்டும் மூர்த்தி.
தம்பி அந்த பக்கம் பாரு.
இங்கே வெளியே இருந்து எடுங்க கொஞ்சம் தண்ணியை தண்ணியை சேர்த்து. இரு இரு இரு.
இவனே.
புறா புறா புறா.
என்ன கையாலையா? ஏய், தலை.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
இங்கிட்டு வா சத்துறாங்களா?
பக்கத்துல வருதுன்னா.
முகம் பாரு, இங்க பாரு, படம் எடுக்குது நாகம்மா.
அந்த கால் கால் எடுங்க அங்கிட்டு, கால் எடுங்க அங்கிட்டு.
வெள்ளிக்கிழமை வந்துங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.
ம்.
இரு இரு இரு.
வெளியே கொண்டு வந்துருமா?
பையில வைக்க
இங்க ஒரு பக்கம் வெளியே வெளியே.
நல்லா நாகம்.
ம்.
வயசு வீடியோ ஆன்ல இருக்கான்னு பாத்துக்க.
எல்லாம் படைச்சு எடுத்து எடுக்கல வீடியோ எடுத்துறேன்.
நாகம்மா இன்னைக்கு பொங்கல் வைக்கணும்னு சொல்லி எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், வந்துட்டாங்களோ?
வீட்டை வந்ததுதான்
சரி, பாவம் பாவம் பாவம்.
கை கிட்ட எல்லாம் வருதுன்னா போதும், அடைச்சிருக்க.
மாமி இது. நான் நல்லா பார்த்தனே.
இல்லை, அவர் அமைதியாக்கணும், அதுதான்.
நல்லா தின்றுக்கா, ஏதோ தின்றுக்கா போல.
அந்த ஜோடி மாடுகளை காணோம் வந்து பாப்பம் அப்படியே போய் அந்த இதுக்குள்ள இருந்தது. இதை கொண்டு என்ன செய்யணும்?
காட்டில் விட்டுருவேன், நாமளை காட்டில் விட்டுருங்க. நல்லா பெரிய பாம்பு தான்,
ம்.
நல்லா பெரிய பாம்பு தான்.
பெருசு நான் தான் பாக்குறேன், ரொம்ப பெருசு,
ஆ, நாங்க அன்னைக்கே பார்த்தோம்.
உங்களையும் எடுத்துங்க, உங்களையும் எடுத்துக்கங்க.
ரொம்ப பெருசா இருக்கு
வளர்த்துருக்காங்க.
பெருசுதான்.
நிறைய பேர்
அண்ணா.
அன்னைக்கு
வளர்க்குறாங்க.
அந்த சின்ன பாதை மட்டும்தான் இருக்கு.
மேலே தலை வந்துங்க. வலையை எடுக்கணுமாண்ணே?
அந்த கட் பண்ணிடுவோம் அண்ணா, அந்த இதை மட்டும். மூர்த்தி ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம்.
கட்டு தான் கட்டு.
தம்பி அந்த பக்கம் பாருங்க.
ஒரு சரியா
இங்கே வெளியே இருந்து எடுங்க, கொஞ்சம் தள்ளியே தள்ளியே சேர்த்து. ஈரா ஈரா ஈரா.
இவனே வீடியோ எடுத்துடுறா. அண்ணா, அடங்கினா
கையால பிடிக்கிறேன்.
புறா புறா புறா.
என்ன கையாலையா?
ஆ.
என்ன ஏய் தலை
இந்த ஒத்தி
அதுக்கு தானே வந்திருக்கேன் நான்.
தம்பி
இங்கிட்டு வா சத்துறாங்களா?
காலு பக்கத்துல வருதுண்ணா.
ஈரா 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 ஈரா.
முகம் பாரு, இங்க பாரு, படம் எடுக்குது நாகம்மா.
அண்ணா கால் கால் எடுங்க அங்கிட்டு, கால் எடுங்க அங்கிட்டு.
வெள்ளிக்கிழமை வந்துக்கா, ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.
ம்.
ஈரா ஈரா ஈரா.
தலைய பாரு.
வெளியே கொண்டு வந்துருமா?
பையில வைக்க வேணுமா?
இங்க ஒரு பக்கம் வெளியே வெளியே.
நல்லா நாகம்.
ம்.
வயசு வீடியோ ஆன்ல இருக்கான்னு பாத்துக்க.
எல்லாம் படைச்சு எடுத்து எடுக்கல வீடியோ எடுத்துறேன்.
நாகம்மா இன்னைக்கு பொங்கல் வைக்கணும்னு சொல்லி எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், வந்துட்டாங்களோ?
வீட்டை வந்ததுதான்
சரி, பாவம் பாவம் பாவம்.
கை கிட்ட எல்லாம் வருதுன்னா போதும், அடைச்சிருக்க.
மாமி இது. நான் நல்லா பார்த்தனே.
இல்லை, அவர் அமைதியாக்கணும், அதுதான்.
நல்லா தின்றுக்கா, ஏதோ தின்றுக்கா போல.
அந்த ஜோடி மாடுகளை காணோம் வந்து பாப்பம் அப்படியே போய் அந்த இதுக்குள்ள இருந்தது. இதை கொண்டு என்ன செய்யணும்?
காட்டில் விட்டுருவேன், நாமளை காட்டில் விட்டுருங்க.